Super star rajinikanth நடிப்பில் ஆர் சுந்தர்ராஜன் இயக்கத்தில் இளையராஜா அவர்களின் இசையில் ரஜினி அவர்களுக்கு நூற்றி இருபத்தைந்தாவது படமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது மார்ச் நாலாம் தேதி வெளியான ராஜாதி ராஜா இன்றோடு முப்பது வருடத்தை கடந்து முப்பத்தி ஓராவது வருடத்தில் அடியெடுத்து வைக்குது. முப்பது வருடங்களுக்கு முன்பு வெளியான படம் என்றாலும் இன்றும் இந்த படத்தை டிவியில் போட்டாங்கன்னா இந்த படம் முடிகிற வரைக்கும் வேறு எங்கும் மக்களை போக விடாமல் டிவி முன்பே உட்கார வைத்து விடுகிறது இந்த படம். அந்த அளவிற்கு இன்றைக்கும் பார்த்தாலும் சலிக்காத படம் இந்த ராஜாதி ராஜா. இந்த படத்தில் வரும் பாடல்கள் இன்றும் திருமணம் நடக்கும் இடங்கள்ல போடாமல் இருக்க மாட்டாங்க. இந்த படத்தோட பாடல்கள் அனைத்தும் கேட்பதற்கும் பார்ப்பதற்கும் அற்புதமாக இருக்கும். இந்த படத்திற்காக போடப்பட்ட ஒரு பாடல் இந்த படத்தில் இடம் பிடிக்கல. ஆனாலும் அந்த பாட்டை இன்றும் நிறைய பேர் ரசித்து கேட்டுட்டு இருக்காங்க. அந்த பாடல் உன் நெஞ்ச தொட்டு சொல்லு என் ராசா என்ற பாடல் தான் அது. இந்த படத்துல தலைவர் இரண்டு வேடங்கள்ல நடிச்சு அசத்தி இருப்பாரு. ஒருவர் ராஜாவாகவும் இன்னொருவர் சின்ராசுவாகவும் நடிச்சிருப்பாரு. ராஜா தனது அப்பாவை யார் கொன்றது என்பதை கண்டுபிடிப்பதற்காக அமெரிக்காவிலிருந்து ஊருக்கு வருவாரு. சின்ராசு தனது மாமன் மகள் லட்சுமியை கல்யாணம் பண்ண வேண்டும் என்பது அவரின் லட்சியமாக இருக்கும். கடைசியில் ராஜா தனது தந்தையை கொன்றவர்களை கண்டுபிடித்தாரா, சின்ராசு அவரின் மாமன் மகள் லட்சுமியை திருமணம் செய்து கொண்டாரா என்பது இந்த படத்தின் சுவாரஸ்யமான கதை. குறிப்பாக இந்த படத்துல சின்ராசுவாக ரஜினி பண்ணும் காமெடிகள் நம்மை வயிறு குலுங்க சிரிக்க வைக்கும். சூப்பர் ஸ்டார் ரஜினி அவர்களை தமிழ் சினிமாவின் ராஜாவாக மாற்றிய படம் இந்த ராஜாதி ராஜா படம் என்றால் மிகையாகாது. ராஜாதி ராஜா படத்தை நீங்க முதன் முதலில் எதுல பார்த்தீங்க? தியேட்டர்லையா, டிவிலையா அல்லது யூடியூப்லையா என்பதை கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. நன்றி.